திருநெல்வேலி மாவட்டம் கோடகநல்லூரில் அருள்பாலிக்கக்கூடிய சிவகாமி உடனுறை கைலாசநாதர் திருக்கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். செவ்வாய் தோஷ பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த கோயிலை. அதற்கு காரணம், இப்பகுதியில் முன்னொரு காலத்தில் ஒரு முனிவரும் மகனும் வாழ்ந்து கொண்டிருந்திருக்காங்க. அப்போ ஒரு நாள் முனிவருடைய மகள் விறகு எடுப்பதற்காக காட்டுக்கு போயிடுறாங்க. அப்போ முனிவர் தியானத்தில் இருக்கார். அந்த வழியாக வந்த ஒரு அரசன் ராஜவிருத்தி யோகத்தை எப்படி செய்வது அப்படின்னு கேட்கறதற்காக இந்த முனிவரை எழுப்புறாரு. எவ்வளோ எழுப்பியும் அவர் தியானத்தை விட்டு ஏந்திரிக்கல. அதனால் கோபமுற்ற அரசன் இறந்த நாகத்தை அவர் கழுத்தில் போட்டுட்டு போயிடுறாரு. அவர் தியானத்தில் இருப்பதனால அது கூட தெரியாமல் அவர் தியானத்திலே இருக்கார். ஆனால் அந்த நேரத்தில் அங்கே வந்த முனிவருடைய மகள் அதை பார்த்துட்டு இதை செய்தது ராஜன் தான் அப்படின்னு அவர் கோபமிட்டு அந்த முனிவரின் மகள் ராஜனுக்கு சாபம் இடுறாங்க. இறந்து போன அந்த நாகத்தினாலே உனக்கு மரணம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போலவே அந்த நாகத்தினாலே அவருக்கு மரணம் ஏற்படுது. அந்த நாகம் தன்னுடைய சாபம் நீக்குவதற்காக விஷ்ணு பகவானை வேண்டுறாரு. விஷ்ணு பகவான் உன்னுடைய சாபம் போக்குவதற்கு இந்த இடத்துல நீ சிவபெருமானை நினைத்து தவம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதே போலவே இந்த நாகர் இந்த திருத்தலத்தில் சிவபெருமானை நினைத்து தவம் பண்ணுறாரு. சிவபெருமான் மனமகிழ்ந்து கைலாயத்திலேருந்து நேராக இந்த தலத்துக்கு வந்ததுனால அவருக்கு கைலாசநாதர் அப்படிங்கிற பெயர் மட்டும் இல்லாமல் நாகத்துடைய சாபத்தை போக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய நந்திக்கு தாலி கயிற்றில் 58 விரலி மஞ்சளை கட்டி மாலையாக போடுவதனால செவ்வாய் தோஷம் உடையவங்க இந்த பரிகாரத்தை செய்வதனால கண்டிப்பாக அவங்க செவ்வாய் தோஷ பரிகாரம் நீங்கும், அவங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பார்த்து பயன்பெறுங்க. மறந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.